ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ TNPSC பொது தமிழில் புறத்திணைகள் 12 இருக்கு. ஸோ இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வெற்றி திணை ஃபர்ஸ்ட். ஆக்சுவலி மொத்தம் 12 திணைகள் இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கப்படுறது வெற்றி திணை. வெற்றி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம அது ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஆணிரைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆடுகள் மாடுகள், ஓகேவா? ஸோ அந்த காலகட்டங்கள்ல மக்கள் வந்து ஒரு நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டாங்க. குழு குழு குழுக்களா பிரிந்து வாழ்ந்தாங்க. ஸோ அப்போ தன்னுடைய சொத்தா கருதுனது வந்து தன்னுடைய தான் வளர்த்த ஆடுகள் மாடுகளை தான் ஒரு நபர் வந்து தன்னுடைய சொத்தா கருதுனான். அப்போ இந்த வெற்றி திணை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பகைவரிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆணிரைகள், ஆடுகள் மாடுகள் வந்து நம்ம போய் கைப்பற்றிட்டு வர்றது வந்து இந்த வெற்றி திணையை சொல்லுவாங்க. வெற்றி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் வெற்றி பூவை சூடி இது பண்ணுவோம். வெற்றி பூக்கு இன்னொரு பேர் வந்து இட்லி பூன்னு சொல்லுவாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கரந்தை திணை. கரந்தை திணையை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட இருந்த ஆணிரைகளை வந்து பகைவர் வந்து ஆல்ரெடி கவர்ந்து போயிருப்பாரு. ஸோ அதை நம்ம திரும்ப ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டு வர்றதுதான் கரந்தை திணைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆணிரைகளை பத்தி சொல்லக்கூடியது, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூணை பொறுத்த வரைக்கும் வஞ்சித்திணை. வஞ்சித்திணையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வஞ்சகத்தோடயே இருக்கிறோம். எதுக்கு? பகைவர் நாட்டை போய் கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு வஞ்சகத்தோடயே இருந்தோம் அப்படின்னா அது வந்து வஞ்சித்திணை, ஓகேவா? பகைவர் நாட்டை வந்து நம்ம கைப்பற்ற நினைக்கிறது. அடுத்து 4 பொறுத்த வரைக்கும் காஞ்சி திணை. இந்த காஞ்சி அப்படிங்கிறது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நிறைய கிராமங்கள்ல வந்து காஞ்சி கிடக்காதடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது பொறாமைப்படாத அப்படிங்கிறதுக்கு இன்னொரு மீனிங் வந்து காஞ்சி கிடக்காத அப்படின்னு சொல்லி, நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா நிறைய பேர் காஞ்சி கிடப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம நல்லா செழிப்பா இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல பகைவர் நாட்டுல உள்ள ஒரு அரசன் என்ன பண்றான், நம்ம மேல காஞ்சி கிடந்து நம்ம நாட்டையும் கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ பகைவர் வந்து நம்மளுடைய நாட்டை வந்து கைப்பற்ற வரப்போ அவனை எதிர்த்து போரிடுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் வந்து காஞ்சி திணைன்னு சொல்லுவாங்க. அடுத்து 5 பொறுத்த வரைக்கும் நொச்சித்திணை. நொச்சித்திணையை பொறுத்த வரைக்கும் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஊர் வழக்குல எப்படி பேசுவாங்கன்னா, நொச்சு நொச்சுன்னு பேசாத போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது பகைவர் வந்து நம்ம நாட்டை கைப்பற்றுறதுக்கு வரான். அப்படி வரப்போ நம்மளுடைய கோட்டைகளை வந்து நல்லா என்ன பண்ணணும், உள்ள நுழையாதவாறு வந்து நம்ம வந்து பாதுகாத்து நிக்கணும், சேஃப்டியா பண்ணணும். அப்போ நொச்சு நொச்சுன்னு பேசிட்டு இருக்காத, போய் சேஃப்டிக்கான வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது நொச்சித்திணை. அடுத்து 6 ஒழுங்கை திணை. இப்போ பகைவர் வந்து நம்மளுடைய கோட்டைக்கு வெளியே வந்துட்டான், அந்த காம்பவுண்டுக்கு வெளியே நிக்கிறான். இப்போ காம்பவுண்டுக்கு வெளியே நின்றுட்டு நம்மளுடைய கோட்டையை வந்து தகர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கான். கோட்டைக்குள்ள வரணும் அப்படின்னா காம்பவுண்ட் சுவரை பிரேக் பண்ணி தான் வரணும். அப்புறம் காம்பவுண்ட் சுவர் பிரேக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அவன் கையில உளி இருக்கணும். அப்போ உளியை வச்சு அடிச்சுக்கிட்டு நம்ம காம்பவுண்ட் சுவரை பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒழுங்கை திணை, ஓகேவா? பகைவர் மதிலை நால்புறமும் சுற்றி வளைத்து கைப்பற்றுதல் அப்படின்றது ஒழுங்கை திணை. அடுத்து 7 பொறுத்த வரைக்கும் தும்பை திணை. அப்போ காம்பவுண்ட் சுவரை உடைச்சிட்டான், உடைச்சிட்டு உள்ள வரான். உள்ள வந்தோடனே நம்ம நாட்டில் உள்ள அரசனுக்கும் பகைவர் நாட்டினுடைய அரசனுக்கும் போர் எதிர்த்து ரெண்டு பேரும் எதிரெதிரே போர் மேற்கொள்றாங்க. அது வந்து தும்பை திணை. அடுத்து 8 வந்து இந்த ரெண்டு பேருக்கும் நடந்த போர்ல ஒரு நபர் ஜெயிச்சிடறாரு. அந்த ஜெயிச்ச நபர் வந்து வாகை பூவை சூடி வெற்றி வாகை அடைந்து வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்றாரு. அது வந்து வாகை திணை. அடுத்து 9 அப்படி வெற்றி பெற்ற மன்னன் இருக்கான் இல்லையா? ஸோ அவனுடைய பெருமைகளை பத்தி பாடக்கூடியது பாடான் திணை. அந்த மன்னனுடைய பெருமைகள்லாம் என்னென்ன, அந்த மன்னனுடைய கல்வி, வீரம், புகழ், அருள். அருள் அப்படிங்கிறது கொடைய சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாடக்கூடியது பாடான் திணை. அடுத்து 10 மேற்கண்ட இந்த 9 திணைகள்லையும் கூறப்படாத கருத்துக்களை பொதுவாக கூறணும் அப்படின்னா அது பொதுவியல் திணை. அடுத்து 11 12 பொறுத்த வரைக்கும் ஈஸி ஞாபகம் வச்சுக்கோங்க. கைக்கிளை அப்படிங்கிறது ஒருதலை காமம், பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்குதா? இன்னொரு தடவை சொல்றேன். வெற்றி அப்படிங்கிறது நம்மளுடைய வெற்றி அப்படிங்கிறது நம்ம போயிட்டு இன்னொரு பகைவர்களுடைய இருக்கக்கூடிய ஆணிரைகளை கவர்றது. கரந்தை அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போனா பகைவர்கள் எடுத்துட்டு போனாங்க நம்மளுடைய ஆணிரைகளை, அதை போய் நம்ம மீட்டெடுத்து கொண்டு வரது, ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டு வர்றது கரந்தை திணை. வஞ்சி அப்படிங்கிறது நம்ம எப்பயுமே வஞ்சகத்தோடே இருந்து பகைவர் நாட்டை போய் கைப்பற்றணும்னு நினைச்சோம் அப்படின்னா அது வஞ்சி திணை. காஞ்சி திணை அப்படிங்கிறது எதிர்நாட்டு அரசன் நம்ம மேல காஞ்சி கிடந்து நம்மளுடைய நாட்டை கைப்பற்றணும்னு நினைச்சான் அப்படின்னா அது காஞ்சி திணை. அப்படி வரவனை நம்ம எதிர்த்து போரிடுறோம் இல்லையா, அதுக்கு பேர் காஞ்சி திணை. அடுத்து நொச்சி திணை அப்படிங்கிறது நொச்சு நொச்சுன்னு பேசாத, பகைவர் வந்துட்டான், அவன் வரதுக்கு முன்னாடி போய் அந்த வால் மதில் சுவரெல்லாம் போய் சேஃப்டி பண்ணுன்னு சொன்னோம் அப்படின்னா நொச்சி திணை. அடுத்து உளிங்கை திணை அப்படின்னா அந்த மதில் சுவத்துக்கு பின்னாடி வரைக்கும் வந்துட்டு அவன் வந்து உளியை வச்சு அடிச்சு பிரேக் பண்ணி உள்ள வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அது உளிங்கை திணை. அடுத்து தும்பை திணை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரெண்டு மன்னர்களும் எதிரெதிரே போரிடுறாங்க. வாகை திணையை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு நபர் வெற்றி பெறாரு, அவர் வாகை பூவை சூடி வெற்றி வாகை அடைகிறாரு. அடுத்து பாடான திணை, அப்படி வெற்றி பெற்ற மன்னனுடைய வீரம், கல்வி, புகழ், அருள் எல்லாம் பத்தி பாடணும் அப்படின்னா அது பாடான் திணை. அடுத்து இந்த மேற்கண்ட 9 திணைகளும் இல்லாத பொது கருத்துக்களை சொன்னோம் அப்படின்னா அது பொதுவியல் திணை. 11 12 பொறுத்த வரைக்கும் கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம், பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமம். ஓகேவா? ஸோ சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பயுமே மறக்காது. ஸோ இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல வரும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.